எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு பொதுவாக ஒரு பொண்ணு கன்சீவாக இருக்கா அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு பெண் வந்துட்டு ஒரு முழுமை பெறுவதுங்கிறது வந்துட்டு அந்த தாயானதுக்கு அப்புறமா தான். ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்துட்டு அந்த கர்ப்பகாலம்ங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மறக்க முடியாதவையாகவும் இருக்கும். அதாவது நம்ம டீனேஜில் மேரேஜுக்கு முன்னாடி இருக்கிற லைஃப் வந்து அதில் வந்து நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் அதே வந்துட்டு ஒரு கன்சீவ் ஆகிட்டு ஒரு குழந்த வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கே ஒரு நிறைய விஷயங்களில் வந்துட்டு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம பிறக்க போகிற குழந்த வந்துட்டு ஒரு நல்ல குழந்தையாக இருக்கணும், அது வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தம்பதிகளும் நினைக்கிறது இயல்பு. அதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்னு பார்க்கலாம். குழந்தையோட சந்தோஷம் வந்து தாயோட சந்தோஷத்தோட நேரடி தொடர்பில் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு எப்போவுமே கன்சீவாக இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம வந்துட்டு ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதுனாலையோ, இல்லைனா ஹஸ்பண்ட் வெளிநாடு போயிருக்காங்க அப்படிங்கிறதுனாலையோ, இல்லைனா ஒர்க் டென்ஷனோ, இல்லை வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளங்களோ, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு மன அழுத்தம் தர மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து அதெல்லாம் எப்போ வேணாலும் சால்வ் பண்ணலாம். இல்லை அதை வந்து நம்ம எடுத்துக்கிற ஒரு இதில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு 10 மந்த்ஸ் நம்ம பேபி கேரி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த 10 மந்த்ஸ் தான் நம்மளால் வந்துட்டு அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த ஒரு 10 மந்த்ஸ் தான். ஸோ மித்த ப்ராப்ளம் எல்லாம் வந்துட்டு நம்மளோட மனசை அழுத்தாமல் நம்ம வந்து பழகிக்கணும். அப்படியே நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுனாலும் ஏதாவது நம்மளுக்கு வந்துட்டு பிடிச்ச ஏதாவது புக்ஸ் படிக்கிறது, இல்லைனா மியூசிக் கேட்குறது, இல்லைனா ஒரு வாக் போகிறது, இல்லைனா ஹஸ்பண்ட் கூட வெளியே போகிறது, ஏதாவது பிடிச்ச உணவுகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் நம்ம மனசை வந்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து நம்மளே தள்ளி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு ஏன்னா நம்ம குழந்தைக்குன்னு நம்ம செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இதை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணிக்காமல் இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிற எல்லா சத்துள்ள உணவுகளையும் தவறாமல் சாப்பிடணும். ஏன்னா அது குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பொதுவாக நான் கன்சீவாக இருந்தப்போ டாக்டர்கிட்ட போகும்போதெல்லாம் நான் 2 பாப்பாவுக்குமே 2 வேறு வேறு டாக்டர்ஸ் கிட்ட தான் பார்த்துச்சு. ஆனால் வந்து யாருமே பர்டிகுலராக நீங்கள் இதுதான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு இப்போ என்ன அனுப்பிச்சிட்டு அடுத்தவங்கள பார்க்கணும். ஏன்னா லைனில் அப்படியே உட்காந்துட்டே இருப்பாங்க. ஒரு பேஷண்ட்டு உள்ளே இருக்கும்போது இன்னொரு பேஷண்ட்டு வெளியில் நார்மல் செக்கப் பிபிஎல்லாம் செக் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு பேஷண்ட் உள்ளே வந்துட்டுருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு பேஷண்ட் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளை அனுப்புறதுல தான் குறிவாக இருப்பாங்களே தவிர நார்மல் செக் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நான் பார்த்த டாக்டர்ஸ் வந்து எனக்கு இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லலை. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வந்துட்டு ஒரு கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புகள், வைட்டமின்ஸ், நார்ச்சத்து இருக்கிற எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கிற ஒரு சரிவிகித உணவு உண்ணணும். பொதுவாக கன்சீவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நைட் டைம் வந்துட்டு ஆயிலி ஐட்டம்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த தேங்காய் சட்னி, நான்வெஜ் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நைட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வந்து நெஞ்செரிச்சலுக்கு காரணமாகும். அப்புறம் திருப்பி நம்ம 7 அப் அந்த மாதிரியெல்லாம் குடிப்போம். அது வந்துட்டு குழந்தைகளுக்கு ரொம்ப கேடு. ஸோ வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்துட்டு லைட் ஃபுட் எடுத்துக்கணும். டெய்லியும் கம்பல்சரி கீரை சாப்பிட்ணும். கம்பல்சரி வந்துட்டு டெய்லியும் பால் குடிக்கணும். இன்கேஸ் பால் பிடிக்காதவங்க அப்படின்னாலும் கூட ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது, ஐ மீன் இப்போ தேங்காய் பாலோ இல்லைனா வந்துட்டு சோயா மொச்சை பாலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவாக குடிக்கணுமே தவிர பால் வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல சேர்த்திக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சேர்த்திக்கலாம். மதிய உணவுங்கும் போது ஒரு கீரை ஒரு வெஜிடபிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இந்த கம்பு, ராகி இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னா அதில் வந்துட்டு கூழ், வெய்ய காலமாக இருந்ததுன்னா கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். இதே வந்துட்டு கொஞ்சம் குளிர் டைமாக இருந்துச்சு அப்படின்னா கூழை வந்து காய்ச்சி கொஞ்சம் சூடாக குடிக்கலாம். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியங்களில் என்ன கிடைக்குதோ அதெல்லாமே எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு தண்ணி, அப்புறம் பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பப்பாளி பழம் வந்துட்டு கருவை கலைக்கிறதுக்காக இல்லை, அது வந்து சூடான பழம். அது சாப்பிட்டா நம்ம உடம்பு சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால என்னென்னா இன்கேஸ் ஏற்கனவே உடம்பு வந்து சூட்டு உடம்பாக இருக்கிறவங்க பப்பாளி பழம் சாப்பிடும்போது அது இனியும் களைச்சிட்டு அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதானே தவிர பப்பாளி பழம் வந்துட்டு சாப்பிட்டாவே கரு களைஞ்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் ரொம்ப பயந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 months எடுத்துக்க வேணாம். அதுக்கப்புறமா டெய்லி ஒரு 2 பீஸ் சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப நல்லது. அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணவே வேண்டாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டார்க் நல்லா பீட்ரூட், மாதுளை இதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க, குழந்தை கருப்பாக பிறக்கணும். அதையும் இது பண்ண வேண்டாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு அதெல்லாம் சாப்பிட்றீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ஹெச்பி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இன்னொரு ஊட்டச்சத்து. அதாவது நம்ம எந்த அளவுக்கு ஃபுட் எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஈவனாக வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஜாஸ்தி குடிக்கணும். வந்து நம்ம தண்ணி ஜாஸ்தி இருந்தால் தான் நம்ம வந்து நீர்ச்சத்தோடு இருக்கிறதுக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் பனிக்குடம் ரிலேட்டடாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கும் உதவும். அதுலேயே வந்துட்டு நீங்கள் சீரகம் போட்டு சீரக தண்ணியாக குடிச்சிட்டு வர்றது இனியுமே நல்லது. ஏன்னா அந்த சூட்டுனால வர ஸ்டொமக் பெயின் எல்லாம் வந்துட்டு கர்ப்ப காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஜீரக தண்ணீர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்துட்டு கர்ப்ப காலத்தில் இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ஒவ்வாமை ஏற்படுது, இல்லைன்னா ஒரு சளி, இருமல் அந்த மாதிரியெல்லாம் ஆகுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மற்ற மருந்துகள் எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு இது பண்ணுங்கள். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கை வைத்தியம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பொதுவாக கன்சீவாக இருக்கும்போது நம்ம மற்ற மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது குழந்தையோட உடல் நலத்தை ஒரு சில இதில் பாதிச்சிரும். அது அப்படி கம்பல்சரி எடுக்கணும் அப்படின்னா டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறது நல்லது. அப்புறம் வந்துட்டு கம்பல்சரி வாக் போகணும். இன்கேஸ் வந்துட்டு உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யணுங்கிறத இது பண்ணி செஞ்சுக்கலாம். ஆனால் ரிஸ்கே இல்லாதது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக காலையிலையும் மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்துட்டு வாக்கிங் போகிறது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூட இருக்கிறது வந்து கொஞ்சம் லேடிஸ் வந்து செக்யூராகவும் ஒரு சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் 7வது மாதம் சீமந்தம் பண்ணுறாங்க, அம்மா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னாலும் கூட வீக்லி ஒன்ஸ் போகும்போதோ இல்லை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. போயிட்டு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போங்க. கொஞ்சம் அவங்க கூட இருக்கிறது வந்துட்டு அவங்க லேடிஸோட மனசும் ஹாப்பியாக வச்சுப்பாங்க, கொஞ்சம் ஃபீலாக இருப்பாங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது வந்து குழந்தைக்கும் நல்லது. Thank you.